அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாமிக்கு வந்து எப்போவுமே தேங்காய், கற்பூரம், வாழைப்பழம் இது வந்து பிரசாதமாக நம்ம வைப்போம். இது வந்து வழக்கமாக பண்ணின்னு இருக்கிறது தான் நம்ம வீட்டில். நம்ம வீட்லேயா இருந்தாலும் சரி, கோவில்லையா இருந்தாலும் சரி, இல்லை வேறு எங்கேயா இருந்தாலும் சாமிக்குன்னு நம்ம படைக்கிறது இதுதான் இல்லையா? தேங்காய், வாழைப்பழம், கற்பூரம் நம்ம கட்டாயம் நம்ம வைப்போம் நம்ம சாமிக்கு. அது எதுக்காக வைக்க போகிறோம், எதுக்கு ஏன் வைக்கணும் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து வாழைப்பழத்தை பற்றி பார்க்கலாம். வாழைப்பழம் முதல்ல எல்லா பழங்களையும் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். மாம்பழம் எடுத்துட்டிங்கன்னா நம்ம மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை போட்டோம்னா அதுலேருந்து ஒரு மாங்க ஒரு செடி வளரும். இதே மாதுளம்பழம் சாப்பிட்டுட்டு மாதுளம்பழத்துலேருந்து அந்த கொட்டையை தூக்கி போட்டோம்னா அதுலேருந்து ஒரு செடி வளரும். திராட்சை சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டோம்னா அதுலேருந்து ஒரு செடி வளரும். எல்லா பழமும் சாப்பிட்டுட்டு தூக்கி போடுறதுனால ஒரு செடி வளரும். ஆனால் இதே நம்ம வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு அந்த தோலை தூக்கி போட்டால் அந்த தோல்லேருந்து ஒரு வாழை மரம் வளருமா அப்படின்னு கேட்டால் வளராது. அது ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம தேங்காயை எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, தேங்காயும் அதே மாதிரி தான். தேங்காயை சாப்பிட்டுட்டு அந்த ஓட்டை தூக்கி போட்டால் தேங்காய் மரம் வளருமான்னு கேட்டால் வளராது. அதே மாதிரி தான் தேங்காவும். தேங்காய் சாப்பிட்டுட்டு ஓட்டு தூக்கி போட்டோம்னா அந்த ஓட்டுலேருந்து தேங்காய் மரம் வளருமான்னு வளராது இல்லைங்களா? அதனால தான் இது ரெண்டுத்தையும் சாமிக்கு படைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம். சரி, அதுக்கப்புறம் நம்ம கற்பூரத்தை பற்றி பார்க்கலாம். கற்பூரம் எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கோவில்லையும் சரி, இல்லை வீட்லேயும் சரி, எங்கேயும் சரி, கோவிலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டம் அதிகமாக வருவாங்க. அங்கே வந்து நமக்கு வந்து காற்று பற்றாக்குறையாக இருக்கும், ஆக்சிஜன் கம்மியாக இருக்கும், மூச்சு திணறல் வரும், இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? சில பேருக்கு எதிர்மறை ஆற்றலும் இருக்கும். அதையெல்லாம் போக்குறதுக்காக தான் நம்ம வந்து கற்பூரம் யூஸ் பண்ணுறோம். கற்பூரம் வந்து எதுக்காகனா, கற்பூரம் வந்து கொளுத்தினாங்கன்னா அதுலேருந்து வர அந்த புகை இருக்குது இல்லையா, அது வந்து ஆக்சிஜனை கொடுக்கும். அதாவது நம்ம சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜனை நல்லா நல்லா கொடுக்கும் அது. அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து கற்பூரத்தை நம்ம சுவாமிக்கு பயன்படுத்துகிறோம். அது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கற்பூரம் எரிஞ்சதுக்கப்புறம் அது ஒன்றுமே இல்லை சரிங்களா? அதே மாதிரி தான் மனுஷனோட வாழ்க்கையும். நம்ம சாக செத்ததுக்கப்புறம் நமக்கு ஒன்றுமே கிடையாது, சாம்பல் தான் மிஞ்சம் அப்படின்றத வந்து கடவுள் நமக்கு புரிய வைக்கிறதுக்காகவும் தான் இந்த விஷயம். இதுக்காக தான் நம்ம இந்த மூணுத்தையும் நம்ம வந்து கடவுளுக்காக நம்ம படைக்கிறோம். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து அடுத்த ஒரு பதிவு போடுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.